I summon my soul to the devil of the kingdom.
திடீர்னு எப்படி எவ்வளவு வேகமா காத்தடிக்குது? அம்மா, அம்மா, வந்துட்டீங்களா? இங்க என்னம்மா நடக்குது? திடீர்னு காத்து எப்படி வந்துச்சு?
நம்ம எலும்பு கூடு அரசரோட தியானத்தை கலைக்கிறதுக்காக குத்தீஸ்வரனோட வாகனமான குதிரை நம்மள நோக்கி தான் வந்துட்டு இருக்குது. நம்ம எலும்பு கூட அரசரோட தியானம் கலைய கூடாது. எல்லாரும் வாங்க, நாம அந்த குதிரையை தடுத்தாகணும்.
I summon my soul to the devil of the kingdom.
சாதாரண ஆவிகளால நம்மளால அந்த குதிரையோட சக்தியை தாக்கு பிடிக்க முடியல.
அம்மா, அங்க பாருங்க, அந்த குதிரை வீட்டுக்குள்ள நுழைய போகுது. அம்மா, அந்த குதிரை இதே மாதிரியே முன்ன நோக்கி போச்சுன்னா நம்ம எலும்பு கூட அரசரோட தியானத்தை கலைச்சிருமே.
I summon my soul to the devil of the kingdom.
நம்ம எலும்பு கூட அரசரோட தியானம் கலைஞ்சதுன்னா நம்ம எலும்பு கூட அரசரோட கிரகம் பூமி மேல மோதாம போயிருமே. இப்போ என்னம்மா செய்யறது?
ஆவிகளான நம்மளால அந்த குதிரையை தடுக்க முடியல. இனி மனுஷங்க தான் முயற்சி செய்யணும். அந்த அப்புற சட்டிங்க எங்க இருக்கானுங்க?
மச்சான் பேரு மதுரை, நீ நின்னு பாரு எதிர.
ரெக்க கட்டி பறந்து வரும் ரெண்டு காலு குதிரை, ரெண்டு காலு குதிரை, ஹொய் ஹொய், ரெண்டு காலு குதிரை.
பாஸ், என்ன பாஸ் குதிரை சத்தம் கேக்கு? குதிரையா? குதிரை எதுக்குடா எங்க இருக்க போது? ஏதோ காக்கா சத்தமா இருக்கும்.
கட்டப்பா.
ஏய், எவன்டா கட்டப்பான்னு என் பேரை சொல்லி கூப்பிடுறது?
ஏண்டா அப்பற சட்டிகளா, கட்டப்பாவை கட்டப்பான்னு கூப்பிடாம சித்தப்பா பெரியப்பா நாடா கூப்பிட முடியும்?
பாஸ், என்ன பாஸ் பேயெல்லாம் டிவில வீடியோ காலில் வருது?
இங்க பாருங்க, நான் சொல்றத தெளிவா கேளுங்க. அந்த குத்தீஸ்வரரோட வாகனமான அந்த குதிரை நம்ம எலும்பு கூட அரசரோட தியானத்தை கலைக்கிறதுக்காக வீட்டை நோக்கி தான் வந்துட்டு இருக்குது. சீக்கிரமா நீங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து அந்த குதிரைய தடுத்து நிறுத்துங்க.
என்னது, குதிரையை தடுத்து நிறுத்தணுமா?
மச்சான் பேரு குதிரை குதிரை, நீ நின்னு பாரு எதிரே எதிரே. ஏய் ஏய், அடே காமெடி பண்ணிட்டு இருக்காதியடா. நமக்கு நேரம் இல்ல, சீக்கிரமா அந்த குதிரைய தடுத்து நிறுத்துங்க. இல்லனா எலும்பு கூட அரசரோட தியானத்தை கலைச்சிரும்.
சரி, உடனே போய் அந்த குதிரையை தடுத்து நிறுத்துறோம். பாஸ் சீக்கிரம் வாங்க, பாஸ் சீக்கிரம் வாங்க.
ரெக்கை கட்டி பறந்து வரும் ரெண்டு காலு குதிரை. பாஸ், என்ன விடுங்க பாஸ், டான்ஸ் ஆடணும்.
சீக்கிரம் முன்னாடி போய் தடுத்து நிறுத்துங்க.
ஏய்!
பாஸ், என்ன பாஸ் குதிரை ஜல்லிக்கட்டு மாடு மாதிரி தூக்கி போட்டுருச்சு. அச்சச்சோ!
அச்சச்சோ, அந்த குதிரை வேற வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருச்சே. எலும்பு கூட அரசரோட தியானம் கலைஞ்சதுன்னா போட்ட திட்டம் எல்லாமே போச்சு.
I summon my soul to the devil of the kingdom.
<laughs> சபாஷ், எலும்பு கூட அரசர் தியானத்துல இருந்தாலும் தன்னோட மாய மந்திர சக்தியை வச்சு குதிரைய திசை திருப்ப பாக்குறாரு.
என்ன ஆச்சு திடீர்னு எங்க இருந்து இம்புட்டு காத்தடிக்கு?
அட கடவுளே, என்ன அவச கூட இது!
அந்த குத்தீஸ்வரரோட குதிரையையே எங்க அரசருக்கெல்லாம் அரசர் கைப்பற்றிட்டாரு. சாதிச்சிட்டீங்க அரசே, சாதிச்சிட்டீங்க.
I summon my soul to the devil of the kingdom. I summon my soul to the devil of the kingdom.
அரசர்க்கெல்லாம் அரசர் எங்கள் எலும்பு கூடு அரசர் வாழ்க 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 வாழ்க.
வாழ்க வாழ்க வாழ்க. அட கடவுளே, இந்த எலும்பு கூட அரசர் அந்த குதிரை அரசரோட குதிரையே கைப்பற்றிட்டானே. தன்னோட குதிரை கைப்பற்றப்பட்டுருச்சுங்கிற விஷயம் தெரிஞ்சதுன்னா கண்ணாடி புறத்துல அடப்பட்டு கிடக்கிற குத்தீஸ்வரர் மிகுந்த கோபமாயிருவாரு. அம்மாடி, என்ன நிலநடுக்கங்கேது வந்துருச்சா? அம்மா, என்ன நடந்தாலும் சரிம்மா, சீக்கிரம் நடந்து முன்ன போங்க, அடுத்த ரவுண்டுக்கு போயிடலாம். ஆ சேரிட்டி, வாங்க மலர்னு, வாங்க வாங்க.
I summon my soul to the devil of the kingdom.
அந்த எலும்பு கூட அரசர் நான் நினைச்சு பார்த்ததை விட ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தவனா இருக்கான்.
சக்தியா? சக்தி இல்லட்டி சட்னி சட்னி சட்னி, தேங்காய் சட்னி வச்சு குடுப்புல.
பார்த்தா பூசணிக்காய் சட்னி மாதிரி இருக்கான், இவனுக்கு தேங்காய் சட்னி வேணுமா?
I summon my soul to the devil of the kingdom.
அவ்வளவுதாம்மா, எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு. இல்ல மக்கா, பிரச்சனை இன்னும் முடியல. அந்த குடும்பம் கண்ணாடிபுரத்துக்கு போயிருக்காவ. அந்த குடும்பம் இந்த உலகத்துல இருக்கிற வரைக்கும் நமக்கு எப்படினாலும் ஆபத்து தான். மம்மி, அப்போ இவியலை என்ன பண்றது? என்னதான் நம்ம எலும்பு கூட அரசர் தியானம் பண்ணிட்டு இருந்தாலும் அவரோட மூளை முழிச்சுதான் இருக்குது. நான் அவரோட நினைவுக்குள்ள போய் எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு வந்துடுறேன். இந்த குதிரை இங்கதான் இருக்கா? அரசர் எங்க இருக்காரு? அரசர்க்கெல்லாம் அரசர், எங்கள் எலும்பு கூட அரசரை தலை வணங்குகிறேன்.
சொல்லு, எதற்காக இங்க வந்தாய்?
அரசே, ஒரு முக்கியமான விஷயம். நம்மளை அழிக்க நினைக்கிற அந்த குடும்பம் கண்ணாடிபுரத்துக்கு போயிட்டாவ. நாம அவியலை சீக்கிரமா தடுத்தாகணும்.
<laughs> நான் தான் அப்பவே சொன்னேன்ல, எனக்கு அந்த குடும்பம்லாம் தூசி மாதிரி. என்னோட நோக்கம் பூமி கிரகத்தையும் என்னோட எலும்பு கூடு கிரகத்தையும் இணைக்கிறது மட்டும்தான்.
அரசே, அந்த குடும்பத்தை சாதாரணமா எடை போட்டுறாதீங்க. அந்த குடும்பத்தை நாம முன்னாடியே அழிச்சிட்டோம்னா நாம எதை பத்தியும் தடங்கள் இல்லாம நேரா நம்ம இலக்கை நோக்கி போகலாம்.
கவலை கொள்ளாதே. கண்ணாடிபுரத்தில் அடுத்ததாக அவர்கள் கனவு விளையாட்டினை விளையாடப் போகிறார்கள். என்னதான் நான் ஒரே இடத்துல இருந்து தியானம் செஞ்சாலும் என்னால இந்த வீட்டோட சக்தி மூலியமா அடுத்தவங்களோட கனவுக்குள்ள போக முடியும். கண்ணாடிபுரத்தோட அடுத்த கனவு விளையாட்டுல எல்லாரோட கனவுலையும் போய் எலும்பு கூடு அரசர்னா யாருன்னு காட்டுறேன்.
<laughs> அது போதும் அரசே, அது போதும். கண்ணாடிபுரத்தில் இருக்கும் அந்த குடும்பத்தினை அழிப்பதே எமது நோக்கமாகும் அரசே. குடும்பத்தோட குற்றாலம் போற மாதிரியா போறிய? எங்க எலும்பு கூட அரசர் உங்க கனவு உலகத்துல வந்து என்ன செய்யறாருன்னு பாருங்க. ஏ அம்மா, என்ன இம்புட்டு வழி இருக்கு, இதுல என்ன வழியில போகணும்? எத்தே, இதுதான் கனவு விளையாட்டு. அவிய அவிய போட்டோ போட்டிருக்கிற இட வழியா போய் ஆள் ஆளுக்கு போய் படுத்து தூங்கணும். நாம தூங்குனதுக்கு அப்புறம் கனவு விளையாட்டுல நாம ஜெயிச்சோம்னா தான் அடுத்த ரவுண்டுக்கு போக முடியும். சரி சரி, எல்லாரும் வாங்க போலாம்.